சார், இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, புலி வேட்டைக்கு போகும்போது குறுக்கு இந்த அணில்கள்லாம் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்து மீது வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சீமான் அவர்கள் விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறாருங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. முன்னாடி ஏதாவது ஒரு வகையில் தளபதி அவர்கள் வந்து கூட்டணி போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது, இல்லை ஏதாவது ஒரு வகையில் அவருடைய ஆதரவு இதில் இருக்கும், நம்ம இந்த தேர்தலில் இருக்கலான்ற ஒரு கணக்கு திரு சீமான் அவர்கள்ட்டையும் இருந்தது. அது என்னால் ஆரம்ப கட்டத்தில் அதை உணர முடிஞ்சது. சமீபமாக ஒரு திரு ஸ்டாலின் அவர்களை சீமான் அவர்களை சந்தித்த பிறகு தான் தளபதி அவர்களை நேரடியாக தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. திமுகவை தாக்குறது அப்படியே குறைஞ்சிருச்சு, பாஜகவை தாக்குறதும் அப்படியே குறைஞ்சிருக்கு. காங்கிரஸை வந்து தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிட்டு வந்தவரும் இப்போ அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதி அவர்களையும் இப்போ நேரடியாக, முன்ன மறைமுகமாக சொல்லிட்டு இருந்தார், இப்போ நேரடியாக இந்த கூட்டத்தில் குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இது என்னன்னா, முன்னாடியே நான் ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி தளபதி இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் கிடையாது. அது இன்னைக்கு எல்லா கட்சியும் அந்த ஒரு விஷயத்துல இப்போ உடன்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இதோட வெளிப்பாடு தான் இது. இன்னைக்கு தளபதியை எதிர்க்காம இல்லை தளபதியை ஆதரிக்காம எந்த ஒரு கட்சியும் சட்டமன்ற தேர்தலில், வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்போ இவங்களுக்கு பெரிய அளவில் வாக்கு வங்கிகள் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியுது. தளபதியை ஒப்பிட்டு பார்க்கும்போது சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி எங்கேயோ ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தளபதியை விட அதிகமாகலாம் வந்து சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி எடுக்க முடியாது. அது மக்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். அந்த விரக்தியின் ஒரு வெளிப்பாடு தான் அதை. இப்போ வந்து தளபதி அவர்களை பேசினா இப்போ வந்து ஈர்ப்பு மக்களை வந்து ஈர்க்க முடியும்னு இவர் நம்புறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வந்து நேரடியாக தாக்குதல் பண்ணுறாரே தவிர, இவருடைய தாக்குதல்னால தமிழக வெற்றி கழகத்திற்கோ தளபதிக்கோ எந்த வகையிலையும் சிறு ஒரு அளவு கூட டேமேஜ் ஆகும்னா ஆகாது. அதனால இவருடைய பேசுறதெல்லாம் வந்து பெரிய அளவில் இப்போ இனிமே எடுபடாதுங்கிறது உறுதியான விஷயம். அதுவும் தளபதியை பற்றின ஒரு விஷயம்லாம் இவர் இந்த மாதிரி காமெடிக்கும் மக்கள் சிரிக்கிறாங்கிறதுக்காக வேணால் நம்ம சொல்லலாமே தவிர்த்து பெரிய அளவுலலாம் இவங்க வந்து விமர்சனம் பண்ணுறதெல்லாம் தளபதியை எந்த வகையிலையும் பாதிக்காது, தமிழக வெற்றி கழகத்தையும் பாதிக்காது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா பெரிய கட்சிகளும் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுற ஒரு நிலையில, யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்காங்க. ஒன்று அவங்க கூட இணையணும், இல்லை அவங்களை எதிர்க்கணும். இது இப்படி பண்ணால் மட்டும்தான் எங்கள் தமிழ்நாடு அரசியலில் இருக்க முடியுங்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். அதனால் இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது சீமானால. விரக்தியின் உச்சம். அதானே பத்திரிகையாளர் யாரையோ ஒருத்தர் அடிச்சிட்டாரா, சொந்த கட்சிக்காரங்களை அடிச்சிட்டாருன்னாங்க. யாராவது செய்வாங்களா? ஒரு பொது மேடையில் ஒரு நாகரிகம், ஒரு ஒரு சகிப்புத்தன்மை கூட இல்லாத ஒரு தலைமையை எப்படி மக்கள் ஆதரிப்பாங்க? அதுவே இல்லை பாருங்க. கூட்டத்தில் போனால் 1000 பேர் 1000 பேசத்தானே செய்வான். அரசியல்னு வந்தாச்சு, பொது வாழ்வுன்னு வந்தாச்சு, ஏதோ ஒரு விமர்சனம், ஏதோ ஒரு பேச்சு இருக்க தான் செய்யும். அதெல்லாம் சகித்து தான் எல்லா தலைவர்களுமே வந்திருக்காங்க.
சீமான் அவர்களால் ஒரு சின்னதாக கீழே நடக்கிற சலசலப்பை கூட ஒரு நிதானிச்சு அதை வந்து கையாள தெரியல அப்படின்னா மக்கள் பிரச்சனையோ இல்லை பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் அதை வந்து சாதுரியமாக சந்திக்கிற அளவுக்கோ இல்லை தீர்க்கிற அளவுக்கு அவருக்கு என்ன எந்த அளவில் வந்து ஒரு ஆளுமை இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன பிரச்சனையை கூட கையாள தெரியல. இவர் வந்து தளபதி அவர்களை சொல்றதும், தளபதி எவ்வளோ பெரிய கூட்டத்தை நடத்துறாரு, எவ்வளோ பெரிய மாநாடை நடத்துறாரு, எந்த இடத்துலயாவது உணர்ச்சி வசப்படுறாரா, எந்த இடத்துலயாவது வந்து தன் பொறுமையை இழக்கிறாரா, தன்னுடைய எல்லா இடத்துலையுமே தன்னுடைய ஆதரவாளர்களை, தன்னுடைய கழக தோழர்களை எப்படி வழி நடத்தணும், எப்படி செயல்படுத்தணும்னு முன்கூட்டியே திட்டமிட்டு ஒன்று ஒன்று செயல்ந்துட்டு வர்றாரு. அதுதான் ஆளுமை திறன். அந்த மாதிரி தலைவர்களை தான் மக்கள் இப்போ எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைமை தான் இன்னைக்கு இல்லாமல் இருக்கு தமிழகத்தில். அதை சரியா தளபதி அவர்கள் பயன்படுத்திட்டு இருக்காரு, சரியா கொண்டு போயிட்டு இருக்காரு. அதுல இவர் இந்த மாதிரி ஒரு ஆளுமை திறனே இல்லாத ஒரு தலைவர், நாம் தமிழர்ல சீமானா இருக்கக்கூடியவர், அவர் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆளுமை திறன் இல்லாம ஒரு தளபதியை குற்றம் சொல்றது, அணில் குஞ்சுங்கிறதெல்லாம் வந்து சும்மா அவர் வெறும் மக்களுடைய ஈர்ப்புக்காக, மீடியாவுடைய ஒரு ஈர்ப்புக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமே தவிர்த்து வேற எதுக்கும் இல்லை. சிரிச்சுட்டு கை தட்டிட்டு போயிட வேண்டியதான்.
தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டில் மருத்துவ குழு எப்படி சார் இருக்கும்? அந்த மருத்துவ குழுவில் நீங்களும் இடம் பெற்றிருக்கீங்கன்னு தெரியுது. உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சார். அது எப்படி சார் இருக்கும்?
இப்போ ரெண்டாவது மாநாடு அப்படின்னு நம்ம வந்து நான் முன்னாடியே ஒரு இன்டர்வியூல சொன்ன மாதிரி முதல் மாநாடுல நம்ம நடத்தும் பொழுது அது முதல் அனுபவமாக நமக்கு இருந்தது. சிறப்பான மாநாடாகவும் அது இருந்தது. எல்லாரும் பேசக்கூடிய அளவில் இருந்தது. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து செய்தி நிறுவனங்களுமே அதை எடுத்து போட ஆரம்பிச்சாங்க, வட மாநிலத்திலிருந்து கூட. அந்த அளவுக்கு பெரிய மாநாடாக அது இருந்தது. இப்போ இரண்டாவது மாநாடு அப்படிங்கிறது அந்த முதல் மாநாட்டில் எந்தெந்த இடங்கள்ல சில சில விஷயங்கள் நாம் வந்து சரி செஞ்சுக்கணுமோ, இன்னும் மேம்படுத்தணுமோ, அதெல்லாம் இப்போ ரொம்ப கவனம் செலுத்தியிருக்காரு மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள். அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா போன மாநாட்டில் வந்த மாதிரி மருத்துவ சார்ந்த விஷயங்கள், அதாவது எந்த ஆபத்தும் வரக்கூடிய அந்த கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுல தளபதி அவர்களும் கழக பொதுச் செயலாளர் அவர்களும் ரொம்பவே இதாக இருக்கிறதுனால அவங்க முதல்ல திட்டமிட்டது ஒரு நல்ல மருத்துவ குழுவை. அதில் எல்லா வகையான மருத்துவர்களும் இருக்கிறாங்க. பல் மருத்துவரிலிருந்து, பொது மருத்துவரிலிருந்து, பிசியோதெரப்பி மருத்துவரிலிருந்து, ஆயுர்வேதா மருத்துவர்லேருந்து, சித்த மருத்துவத்திலேருந்து MBBS மருத்துவர் வரைக்கும் அத்தனை வகையான ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸும் அதில் இருக்காங்க. ஆர்த்தோ இருக்காங்க, குழந்தைகள் நல மருத்துவர் இருக்காங்க, பெண்கள் மருத்துவர் இருக்காங்க, பொது மருத்துவர் இருக்காங்க, மூட்டு எலும்பு சார்ந்த மருத்துவர்கள் இருக்காங்க, பல் மருத்துவர் இருக்காங்க. எல்லா வகையான மருத்துவரையும் போட்டு எந்த வகையிலையுமே அங்கே வரக்கூடிய கூட்டத்தில் வரக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உடல் அளவில் ஒரு சேதம் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுல நமது கழக தலைவர் அவர்கள், தளபதி அவர்களும் பொதுச்செயலாளர் அவர்களும் திட்டமிட்டு 209 மருத்துவர்கள் சேர்ந்த ஒரு குழு அமைச்சு அவர்கள் ஒரு பல நாட்களாக எப்படி கையாளணும், ஒரு மருத்துவ ஒரு அவசர சிகிச்சை ஒன்று தேவைப்படுதுன்னா அதை எப்படி நம்ம செயல்படுத்தணும், எப்படி ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் நம்ம அவங்கள வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போகணுங்கிற விஷயம் எல்லாமே போயிட்டுருக்கு. அதில் என் மேலேயும் நம்பிக்கை வச்சு என்னையும் அந்த மருத்துவ குழுவில் தளபதி அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் இணைச்சிருக்கிறது. நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு. ரொம்ப சிறப்பாக இந்த மாநாடு நடக்கும். இது வரைக்கும் எந்த மாநாட்டிலையும் எந்த கூட்டத்திலையும் இப்படி ஒரு மருத்துவத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ குழு அமைச்சு வரக்கூடியவர்களை எவ்வளோ பாதுகாக்கணும்னு எந்த ஒரு அரசியல் கூட்டத்திலையும் நான் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பொதுவாக அரசியல் கூட்டம் நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கும், ஒரு 4 மருத்துவர்கள் அந்த ஆம்புலன்ஸில் இருப்பாங்க, அவ்வளோதான் நடக்கும். இப்போ நாங்கள் போட்டிருக்கிற மருத்துவ குழுவில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் போட்டிருக்க மருத்துவ குழுவில் 209 மருத்துவர்கள் அடங்கிய ஒரு மருத்துவ குழுவை போட்டிருக்கோம். அதில் 209 மருத்துவர்களுமே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த கட்சியை சார்ந்த மருத்துவர்கள், வெளியிலேருந்து கூட்டம் வந்த அந்த கட்சியை சார்ந்த மருத்துவர்கள். அவர்கள் இந்த மாநாட்டில் வரக்கூடிய தோழர்களுக்கும் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பாதுகாப்பையும் ஒரு எந்த ஒரு சேதமும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுல திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயம். எந்த இடத்துலையும் நான் அப்படி பார்த்ததில்லை. நீங்கள் இதில் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். எந்த கூட்டத்திலேயாவது அரசியல் கூட்டத்தில் அந்த அரசியல் கட்சி பிரத்யேகமாக ஒரு மருத்துவ குழுவை அமைச்சு, மருத்துவ அணி இருக்கிறது வேற, ஆனால் அந்த மருத்துவ அணியை மருத்துவ குழுவை செயல்படுத்துறதுல எத்தனை கட்சி இது வரைக்கும் பண்ணியிருக்கு? நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? இப்போ இவர்கள் அதில் களத்தில் இறங்குறாங்க. இறங்கி அந்த மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாது. ஒரு மயக்கம் வருதா முதலுதவி என்ன செய்யணும், வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா உடனே அவங்களை எப்படி பாதுகாக்கணும், அடுத்தது என்ன செய்யணும், இப்படி ஒரு ஒருங்கிணைந்த ஒரு திட்டமிட்டு எல்லா மருத்துவர்களும் அதில் இணைஞ்சு நாங்கள் பணியாற்ற போகிறோங்கிறதுல எனக்கு பெருமை தான். இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயமும் கூட.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டிற்கும் இரண்டாவது மாநாட்டிற்கும் என்னென்ன மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க?
முதல் மாநாட்டை விட பல மடங்கு வந்து ரெண்டாவது மாநாடு வந்து சிறப்பாக அமையணும். அது வந்து கட்சியின் பார்வையில் மட்டும் கிடையாது, தீர்மானங்களோ இல்லைன்னா கட்சியோட செயல்பாடுகளோ இல்லை கட்சியோட அடுத்த நடவடிக்கையோ அந்த பார்வையில் மட்டும் இல்லாமல் அடிப்படை பாதுகாப்பு, அடிப்படை தேவை, அடிப்படை வசதிகள் யாருக்கு, தொண்டர்கள் பார்வையில், பொதுமக்கள் பார்வையில் அடிப்படையான விஷயங்கள் என்ன, அதில் தான் அதிக கவனம் செலுத்தியிருக்காங்க. என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுல கட்சி சார்பில் என்ன அறிக்கைகள் கொடுக்க போகிறதுலையும் பெரிய அளவில் அறிவிப்புகள் இருக்கும், அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை விட போன முறையில் எங்கெல்லாம் சிறு சிறு தவறுகள் நடைபெற்றதோ அது இந்த வாட்டி நடக்காமல் இருக்கணுங்கிறதுல இந்த முறை ரொம்பவே கவனம் செலுத்தியிருக்கு. அதில் தான் போன முறை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி சரியாக பொதுமக்களுக்கு கிடைக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருந்தது. மக்களுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் தண்ணிக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது, ஆனால் போதிய அளவில் அதை பத்தில் சரியான முறையில் அதை கையாளப்படலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த அந்த விஷயத்த கழக தலைவர் தளபதி அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் ரொம்பவே அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த முறை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைப்பை பதிச்சிட்டாங்க. இந்த கேனை வைக்கிறது வாட்டர் கேன்லாம் கிடையாது, ஃபுல்லாக பைப்பை பதிச்சு பல்வேறு இடங்கள்ல மக்களுக்கு ரொம்ப சுலபமாக ரொம்ப அருகாமையில் அவங்களுக்கு தண்ணி வசதி கிடைக்கணும், ஏன்னா அடிப்படையான ஒரு விஷயம் கிடைக்கணுங்கிறதுல கவனம் செலுத்தி நல்லா அவ்வளோ தூரத்துக்கு அந்த ஒட்டுமொத்த திடல்லையுமே தண்ணி வசதி தட்டுப்பாடு ஏற்படக்கூடாதுன்னு ஃபுல்லாக அமைச்சு அதில் உங்களுக்கு பைப் போட்டு அண்டர் கிரவுண்டில் உங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு அது அந்த ஒரு ஏற்பாடு இதில் செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்.
கூட்டம் நடத்தணும், நாங்கள் படி கிளம்பி போனோம், எங்களோட விஷயம் முடிஞ்சிச்சுன்னு இல்லாமல் வரக்கூடிய தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த அளவுக்கு ஒரு கவனம் செலுத்தி போகிறதுங்கிறது பெரிய விஷயம். தவறு செய்வது மனித இயல்பு, நான் அதெல்லாம் சொல்ல. முதல் மாநாட்டில் சிறு சிறு தவறுகள் இருக்கலாம், அது தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள். அதையும் இந்த முறை நாங்கள் சரி பண்ணிக்கிறோங்கிறது வந்து உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு செயல்பாடு. இப்படிதான் ஒரு அரசியல் கட்சி செயல்படணும். முன்னாடி ஒரு தவறு தெரியாம செய்யறோம்னா அடுத்த வாட்டி அந்த தவறு நடக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோட அடுத்த செயல்பாடை முன்னெடுக்கிறாங்க பாருங்க, அதுக்கான ஒரு தீர்வு கொடுக்குறாங்க பாருங்க. இதை விட என்ன முன்னேற்றம் இருக்க முடியும்? தொண்டர்கள் மேலேயும் பொதுமக்கள் மேலேயும் இந்த அளவுக்கு கவனம் செலுத்தக்கூடிய கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தில் எங்க பார்க்க முடிஞ்சது? இன்னைக்கு நம்ம செய்ய முடியுது இல்லை. இவ்வளோ கவனம், இவ்வளோ ஒரு மருத்துவம் சார்ந்ததா இருக்கட்டும், இதை சொல்ல குடிநீர் சொல்லட்டும், மகளிருக்குன்னு மகளிருடைய பாதுகாப்புக்குன்னு குழு போட்டிருக்கிறாங்க. மகளிர் பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுடைய தேவை, பெண்களுடைய அங்கே கஷ்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை அவங்க அணுகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 60-70 மகளிர் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், மாவட்ட அளவில் மாநில அளவில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மகளிர் அணி சார்ந்தவர்களும் மற்ற நிர்வாகிகளும் சேர்ந்து ஒரு குழு அமைச்சு மகளிருடைய பாதுகாப்பு குழுனே போட்டிருக்காங்க ஒரு 70 நபர்களிடம் பெண்களை வச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரையும், முதியோர்கள் தனியா, பெண்கள் தனியா, இவ்வளோ பேரை வந்து தனிச்சு அவங்க மேல கவனம் செலுத்தி ஒரு சின்ன சேதாரம் கூட நடக்கக்கூடாதுன்னு பொதுமக்கள் மேல எவ்வளவு கவனம் இருக்குன்னா, இப்ப ஏற்பட்ட கட்சி ஒரு ஆட்சிக்கு வரும்போது எப்படி இருக்கும் செயல்பாடு? தன்னுடைய தவறை, முன்னால் நடந்த தவறையும் திருத்திக்கிறாங்க, முன்ன நடந்ததை விட இப்ப சிறப்பா நடக்கணுன்ற மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. தன்னை நம்பி வரக்கூடிய பொதுமக்களுக்கும் அந்த தொண்டர்களுக்கும் ஒரு சின்ன சேதாரம் ஆகக்கூடாதுன்னு இவ்வளோ தூரம் மெனக்கெடுறாங்க. இதை விட என்ன வேணும்? ஒரு அரசியல் கட்சி தகுதியா போகுது, திறமா போகுதுங்கிறதுக்கு இதை விட வேற என்ன வேணும்? இந்த அளவுக்கு எந்த கூட்டத்துல நம்ம பார்த்திருப்போம் சொல்லுங்க? இவ்வளோ தூரம் செயல்படுறாங்க. அரசியல் கட்சியோட செயல்பாடை விட அந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களுடைய நிலையும் அவங்களுடைய பாதுகாப்பும் முக்கியம்னு நினைக்கிற கட்சி தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்து நான் வேற எதுலையும் இவ்வளவு தூரம் பார்க்கல. பேச்சுக்கு நம்ம அதில் இருக்கிறோங்கிறதுக்காக நான் சொல்லலை. எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டம் கூடணும், கைத்தட்டல் கிடைக்கணும், அது அப்படியே அவங்க அவ்வளோதான். அது கூட்டம் முடிஞ்சதுன்னா அந்த மக்கள் பத்திரமா போய் சேர்ந்தாங்களான்னு கூட கவலைப்படாத நிலை தான் தமிழ்நாட்டில் அப்படிதான் போயிட்டு இருக்கு எல்லா அரசியல் கட்சியும். இது பொதுமக்களுக்கே தெரியும், நான் சொல்லிதான் கிடையாது. அந்த சூழல்ல இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு. பொதுச் செயலாளர் அவர்கள் கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 நாள் அங்கேயே தான் இருக்கார். பூமி பூஜை போட்டதுல இருந்து இன்னமும் இந்த நிமிஷம் வரைக்கும் அங்கதான் உட்காந்து வேலை செய்யறார். எத்தனை பொதுச் செயலாளர் அந்த மாதிரி கட்சியோட பொதுச் செயலாளர் போய் களத்துல இறங்கி 10 நாளைக்கு முன்னாடியே பார்த்துருக்கிறீங்க? ஒன்று ஒன்று மக்களுக்காக, பொதுமக்களுக்காக அங்க நிக்கிற மேடை, தடுப்பு பாதுகாப்பு இருக்கா, லைட்டு கம்பம் ஒயரு கீறு ஏதாவது இதாகுதா, தண்ணி பிரச்சனை இருக்கா, அங்க மருத்துவ தேவைக்கான அந்த அதுக்குன்னு சொல்லி கூடாரங்கள் கரெக்டாக அமைக்கிறதுல இருந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதுல இருந்து பெண்கள் தனியா ஆண்கள் தனியாங்கிற அந்த ஒரு அமைப்புல இருந்து ஒன்று ஒன்னையும் தானே நேரடியாக நின்று பார்க்கிறார் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள். எத்தனை கட்சியில் இப்படி பண்றாங்க?
கடமைக்கு கூட்டம் வரணுங்கிற கவனம் செலுத்துறதுல தான் எல்லா கட்சியும். எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, அதை கையாளுவதுங்கிற பிரச்சனை தான். கூட்டத்தை கூட்டிட்டு வர பிரச்சனைலாம் எங்களுக்கு தேவையில்லை. மக்கள் திரள் திரளா தளபதிக்காக வராங்க, கூட்டம் கூட்டமா வராங்க, தன்னுடைய சொந்த ஒரு திருவிழா போல வராங்க, சொந்த மாநாடு, சொந்த குடும்பத்துடைய விசேஷம் மாதிரி வராங்க. திருவிழா மாதிரி கூட்டம் நடக்குது. இன்னும் மாநாடே நடக்கல, அதுக்குள்ள அந்த இடங்களை பார்வையிடுறதும் அந்த வசதிகளை பார்வையிடுறதும் அவ்வளோ பேர் வராங்க. இது இந்த மாதிரிலாம் நான் வந்து ஒரு தலைவருக்கு நான் பார்த்ததில்லை. இந்த அளவுக்கு ஒரு அரசியல் தலைவர்களுக்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருவதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கறது இதுதான் பெரிய அளவில் முதல் முறை. அப்போ இந்த அளவுக்கு மக்கள் மேலே கவனம் செலுத்தக்கூடிய ஒரு கட்சியெல்லாம் ஆட்சிக்கு வரணும். நிச்சயமாக அவர்கள்லாம் வந்தாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் போலலாம் ஒரு கட்சி ஆட்சியில் அமைக்குதுன்னா மக்கள் உண்மையிலே ஒரு தைரியமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். அதனால இந்த மாநாடு முதல் மாநாடை விட ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அறிக்கையிலும் சரி, தீர்மானங்கள்லையும் சரி, மக்களுடைய பாதுகாப்புலையும் சரி, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் சரி, இந்த மாநாடு சிறப்பான மாநாடாக இருக்கும் முதல் மாநாடை விட.
மாநாட்டில் திட்டங்கள் வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சார். பட் அந்த திட்டங்கள் வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் செயல்படுத்துவாங்களா ஆட்சி வந்ததுக்கு பிறகு?
நான் அந்த இல்லைங்கிறதுனால தான் நாங்கள் அரசியலுக்கே வரோம். நாங்கள் எல்லா கட்சியும் அந்த மாதிரியான செயல்பாட்டில் இல்லை. சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று, திட்டங்களை அறிவிக்கிறது ஒன்று, 5 வருடங்களாக அந்த திட்டத்தை செயல்படுத்தாமல் கிடப்பில் போடுறது ஒன்று. கடைசி நேரத்தில் அரசியல் வரும்பொழுது, அரசியலில் கடைசி நேரத்தில் அரசியலில் இவங்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த 5 ஆண்டுகள் முடியும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த திட்டத்தை பற்றின ஞாபகமே அரசியல் கட்சிக்கு வரும். அவசர அவசரம் அவசரம்னு எல்லா மக்களுக்கும் போய் சேராது. பார்த்துருக்கீங்களா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கைன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆட்சி முடிகிற வரைக்கும் வச்சிருந்துட்டு அந்த முடிய போகிற அந்த கடைசி ஆண்டுல தான் அந்த அறிக்கைகளை நிறைவேற்றுறோம்னு சொல்லிட்டு ஒரு 4-5 விஷயங்களை செய்வாங்க. அதுவும் சில இடங்கள்ல மட்டும். ஏமாத்துற வேலைகள் தான் நடக்குது. திட்டங்கள் போய் சேர்ந்ததா இல்லை. திட்டங்களை நம்பி தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அந்த திட்டங்கள் சரியாக போய் நடைமுறைப்படுத்தப்படலை, போய் சேரலை அப்படிங்கும் போது அந்த இடத்துல புதிய ஒரு தலைவருக்கான வெற்றிடம் உண்டாகுது. அந்த வெற்றிடத்துக்கான ஒரு வாய்ப்பை தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் நிரப்ப வந்திருக்கு, நிரப்பும். அதனால தமிழக வெற்றி கழகமும் அதே நிலையில போகுன்றதுக்கு இல்லை, அதை எதிர்த்து தான் தமிழக வெற்றி கழகம் வருது. தளபதி அவர்கள் வரார். அப்போ அதே மாதிரி இருந்தால் எப்படி அப்புறம் அங்கே செயல்பாடை நம்ம காட்ட முடியும்? அப்போ அதை விட நாங்கள் சிறப்பாக இருக்கணுங்கிறதா எங்களோட இதை தவிர்த்து, அதனால தான் நாங்கள் அதிகம் அறிக்கைகள் கொடுக்கறது, சொல்றதுல விஷயம் கவனம் காட்டுறது இல்லை, செயல்பாட்டில் கவனம் காட்டுறோம். நாங்கள் அதை செஞ்சுருவோம் இதை செஞ்சுருவோம்னு என்றைக்குமே தளபதி வந்து பெரிய அளவில் அறிக்கை கொடுக்க மாட்டார். தவறு நடக்குதுன்னா தட்டி கேட்பார், சுட்டி காட்டுவார், அதை நாங்கள் இப்படி செய்வோம்னு சொல்லுவார். வெத்த அறிக்கைகள் தளபதிக்கு வந்து பழக்கமே கிடையாது, அதை செய்யவும் மாட்டார். செய்வார். ஆட்சிக்கு வந்தால் சொல்லாததை செய்வார், நிறைய செய்வார் மக்களுக்காக. அவ்வளோ விஷயங்களை தளபதி அவர்கள் ஒவ்வொரு தொண்டர்களிடம் பொறுப்பாளர்களிடம் கலந்து ஆலோசிச்சு திட்டம் போட்டுட்டு இருக்கார். நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பா. அதை வெற்று அறிக்கை கொடுத்து தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. தளபதி நிச்சயமாக அறிக்கை கொடுக்கலனாலும் ஆட்சியில் வரும்போது மக்களுக்கானதை செய்வார்.
சார், மாநாட்டில் வந்து குடிநீர் பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்கள் கருத்தை. 5 லட்சம் வாட்டர் பாட்டில் கிட்ட ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த கட்சியோட தலைவரோட புகைப்படத்தை வச்சுருக்காங்க. அது வந்து மாற்று அரசியலாக வரேன்னு சொல்லிட்டு மற்ற கட்சி பண்ணுற மாதிரி ஏன் பண்ணிட்டு இருக்காங்க?
நீங்கள் நாங்கள் மற்ற கட்சி பண்ணும்போது எதிர்த்தோம் அப்படின்னா, அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய வரி பணத்தில் காசை எடுத்து தண்ணி பாட்டில் கொடுத்து அதில் அவங்க படத்தை போட்டுக்கிட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வரும்போது மக்களோட வரி பணத்தில் திட்டங்களை அறிவிக்கிறோம்னு சொல்லி அந்த காசில் ஒரு திட்டங்களை அறிவிக்கும் போது ஒரு விஷயங்களை கொடுக்கும் போது அதில் அவங்க படத்தை போட்டுக்கிட்டாங்க. நாங்கள் யார் காசில் எங்கள் படத்தை போட்டுக்கிட்டோம்? மக்கள் காசுலையா? மக்கள் வரி பணத்திலையா போட்டுக்கிட்டோம்? எங்கள் கட்சி விசேஷத்தில் எங்கள் கட்சி கொடி தாங்க நாங்கள் ஏற்ற முடியும். எங்கள் கட்சி விசேஷத்தில் எங்கள் கட்சி பேனரில் எங்கள் தளபதியை தான் நாங்கள் போட முடியும். எங்களுடைய கட்சி விஷயத்தில் நாங்கள் ஒரு விளம்பர பதாகை வைக்கிறோம்னா அந்த விளம்பர பதாகையில் எங்கள் தலைவருடைய படமும் பொதுச் செயலாளர் படத்தை தான் போட முடியும். பின்ன என்ன ஸ்டாலின் படத்தை போட முடியுமா? இல்லை நாம் தமிழர் படத்தை போட, சீமான் படத்தை போட முடியுமா? இது எங்க காசுல, எங்களுடைய நன்கொடையில, எங்களுடைய கட்சியோடைய விஷயத்துல மக்கள் நாங்க வந்து எங்களுடைய செலவுல நாங்க பண்ணிட்டு போறோங்க. மக்கள் காசுல பண்ணல.
சரிங்க சார், நீங்கள் செலவு பண்ணுறது ஓகே இல்லை சார். பட் ஆனால் இப்பயே நீங்கள் போட ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் டிஎம்கே பண்ணுற மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து விஜய் விஜய் அப்படின்ற பேர் வந்துடுறதில்ல.
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை தான் நானும் சொல்றேன். டிஎம்கே பண்றது மக்கள் காசுல, அதிமுக பண்ணது மக்கள் காசுல. அரிசி கொடுக்கும் போது அதுல ஏன்டா படத்தை ஓட்டுறீங்கன்னு நாங்க கேட்கிறோம். வாட்டர் பாட்டில் கொடுக்கும் போது மக்கள் காசுல என்னடா உங்க படத்தை போடுறீங்கன்னு தான் நான் கேட்கிறோம். எங்க காசுல நாங்க போடுறதை கேட்கல. திமுக அவங்க காசுல போட்டுக்கிறாங்களா? போட்டுக்கிறோங்க. ஆட்சியில இருக்கும் போது மக்கள் காசுல ஏன் போடுறீங்க? ஏன் மக்கள் வரி பணத்துல போடுறீங்க? எங்க காசுல நாங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறோம். எங்க காசுல வந்து பேனர் வைக்கிறோம், பதாகை வைக்கிறோம், வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம், ஸ்டிக்கர் ஓட்டுறோம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது கட்சி விளம்பரத்துக்காக, தலைவரை மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக. ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் பணத்தை எடுத்து நாங்க செலவு பண்ணா அது தப்பு. ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்க தட்டி கேட்டது திமுகவையும் அதிமுகவையும் நாங்கெல்லாம் கேட்கிற கேள்வி அதுதான். அம்மா குடிநீர் இப்ப அந்த அம்மா தான் இல்லைன்னா கவர்மெண்ட் தான்? கவர்மெண்ட் தானே. கவர்மெண்ட்டுக்கெல்லாம் மக்கள் காசுல தானே கவர்மெண்ட் நடக்குது. அப்ப அந்த மக்கள் காசுல வர இதுல வந்து எந்த அம்மாவோடது நாம ஏன் ஒட்டணும்? அதே மாதிரி அரிசி திட்டம் கொடுக்குறீங்க, அவர் என்ன முதலமைச்சரோட சொந்த பணத்துல கொடுக்குறாரா? மக்களுக்கு கொடுக்குற அரிசியா இருக்கட்டும் இல்ல திட்டங்களா இருக்கட்டும், அது அரசு பணம். அரசு பணங்கிறது மக்கள் பணம். மக்கள் வரி பணத்துல அப்புறம் ஏன் உங்க ஸ்டிக்கரை ஒட்டுறீங்க? அதை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க உங்களுடைய ஓன் கூட்டம் நடக்குது, சொந்த கூட்டம் நடக்குது, அதுல வந்து நீங்க உங்களை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு நீங்க வந்து அந்த பேட்ச் போட்டுக்கிறீங்க, அதுல உங்க படங்களை போட்டுக்கிறீங்க, நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க உங்க காசுல. கட்சி காசுலன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது அவங்களோட விளம்பரம், விளம்பரத்துக்காக தான் பண்றோம், இல்லைன்னா சொல்றதுக்கு இல்லை.
மக்கள் காசுல கை வச்சோமானா தான் கேட்கணும். நாங்க இங்க மக்கள் காசுல நீங்க செய்றீங்க, நாங்க அதை செய்ய மாட்டோம்னு உறுதியா இருக்கிறோம். எங்க காசுல, எங்க கட்சியோடைய காசுல நாங்க அதை செஞ்சுக்கிறோம். அது விளம்பரத்துக்காக நாங்க செய்யறோம்னாலும் அதுல எந்த தவறு இருக்கிறபடி நான் இது பண்ணல. மக்கள் காசுல கை வைக்கக்கூடாது, மக்களுக்கு ஒரு மக்களுடைய வரி பணத்துல கை வைக்கக்கூடாது. அதை தான் நாங்க கேட்கிறோம். உங்க சொந்த இதுல நீங்க செஞ்சுட்டு போங்க, அதை யார் நாங்க கேட்க போறோம்? எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால இதெல்லாம் வந்து எங்களுடைய சொந்த கட்சி விஷயம். இதுல வந்து நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னா அது எங்க தளபதியை தான் நாங்க பண்ண முடியும். அவர் தான் எங்க கட்சியோடைய எல்லாமே, அவர் தான். அவர் தான் எங்களுக்கு கட்சியோடைய அடையாளமே, அவர் தான். அவர் தான் எங்களுக்கு வழிகாட்டி. அவரை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக இதை நாங்கள் செய்கிறோம். இதுல எந்த தவறும் இல்லையே, எங்க சொந்த பணத்துல செய்யும் போது. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆட்சை பிடிக்கும் போது வைக்க மாட்டீங்க.
வைக்க மாட்டோம். ஏன் வைக்கிறோம்? மக்கள் காசுல நாங்க என்னங்க விளம்பரம் தேட போறோம்?
ஓகே.
தேவையே இல்லை. மக்கள் காசுல எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. எங்க சொந்த காசுல நாங்க செஞ்சுட்டு போறோம். அதுல எந்த தப்பும் இல்லை.